அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த நட்சத்திரங்கள் அடிப்படையில் ரோகிணி நட்சத்திரம், மிருகசீர்ஷ நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், இந்த மூன்றில் பிறந்தவங்களுக்கு குணாதிசயங்கள் எப்படி இருக்குன்னு தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா எதிலையும் உண்மையாக இருப்பார்கள். நல்ல உழைப்பாளிகள், அனைவரிடமும் நன்கு பழகுவார்கள். தர்ம சிந்தனை மட்டுமல்லாமல் உதவி செய்யும் மனப்பாயும் அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். சிறந்த அறிவாளிகள், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ மிருகசீர்ஷ நட்சத்திரம் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட அறிவு கூர்மை அதிகமாக இருக்கும். அதிகம் பேச மாட்டார்கள். சுறுசுறுப்பானவர்கள். கவலைகளை ரசிப்பதோடு பெண்களையும் ரசிப்பார்கள். ஆனாலும் கடவுள் பக்தி என்பது இந்த மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குறைவாகவே இருக்கும். ஆனால் கடவுளுடைய ஆசீர்வாதம் அவங்களுக்கு பரிபூர்ணமாக உண்டு, கருத்தில் கொள்ளுங்க. இப்போ திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அந்த ஜாதகர் பேச்சாற்றல் உள்ளவராக இருப்பார். சிறந்த பேச்சு திறமை இருக்கும். ஆனால் மிகுந்த செலவாளி. அதேபோல் வார்த்தையில் சுத்தம் இருக்காது. வீண் ஜபம் உடையவர்கள். நல்ல நடத்தை இருக்காது. இவர்களிடம் பிற ஜாதகர்கள் பழகும்போது எச்சரிக்கையாக தான் இருக்க வேண்டும். எந்த நேரத்தில் அவங்க இந்த ஜாதகரை கவுப்பாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அதனால் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தைக்காரங்கிட்ட பழகக்குள்ள மிகவும் கவனமாக தான் மற்ற ஜாதகர்கள் பழகணும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.